ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Raja Tech channel. இந்த ஒரு வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக யூடியூப் தரப்பில் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க Monetization ரிலேட்டடாக. அதையும் நம்ம வீடியோவாக அப்டேட் பண்ணியிருந்தோம். அதாவது மார்ச் 10லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் Monetization எனேபிளான கிரியேட்டர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டை எனேபிள் பண்ணும்போது ஆட் சூட்டபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் முடிகிற மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து ஒரு ப்ராசஸ் எக்ஸ்ட்ரா ப்ராசஸாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த ஆட்ஸ் வந்து கரெக்டாக ஷூட் ஆகிற மாதிரி அதில் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ரிவ்யூஸ் போகும். ஸோ இது வந்து ஹியூமன் ரிவ்யூ வந்து நடக்கலாம். ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ரிவ்யூ பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து பக்காவாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து Monetization எனேபிள் ஆகும். அப்படி இல்லைன்னா அடிஷ்னல் ரிவ்யூ போகிறப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சிம்பிளோ இல்லைனா வந்து இன்எலிஜிபிளோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த பர்டிகுலர் அப்டேட் வந்து இப்போ ரீசெண்டாக யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பாக இருக்கட்டும், இல்லைனா வந்து யூடியூப் ஸ்டுடியோ டெஸ்க்டாப்பாக இருக்கட்டும், நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நம்ம Monetization ஆன் பண்ணுற இல்லையா, அந்த ஆப்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஆட்ஸ்னு கொடுத்து we choose ads that balance your earnings and good viewer experience for your audience அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ஏர்னிங்ஸையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அதே சமயம் நல்ல ஒரு வியூவர் எக்ஸ்பீரியன்ஸும் கொடுக்குற விதமாக ஆடியன்ஸ்க்கு வந்து கொடுக்குற விதமாக இந்த விஷயம் வந்து அமையும். அண்ட் நாங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் advertisement ad suitability review process வந்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்து இன் சம் கேசஸ் வந்து வீடியோ வந்து அடிஷ்னல் ரிவ்யூக்கு போகலாம், அதுவும் அடிஷ்னல் ஹியூமன் ரிவ்யூக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்து even if visibility is set to private, அதாவது ப்ரைவேட் இல்லைனா அன்லிஸ்டட் எது வேணாலும் இருக்கலாம். பப்ளிக்கில் இருந்தால் தான் அடிஷ்னல் ரிவ்யூ வந்து போகுங்கிறது கிடையாது. நீங்கள் பப்ளிக் இல்லாமல் அன்லிஸ்டட் இல்லைனா ப்ரைவேட் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணிக்கிறது என்ன பண்ணி வச்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரிவ்யூவில் இருக்கும். ஸோ அடிஷ்னல் ரிவ்யூவில் ரிவ்யூ பண்ணி பார்ப்பாங்க. ரிவ்யூ பண்ணி பார்க்கும்போது this may take up to 24 hours. So இதுதான் முக்கியமானது. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப் டு வந்து 24 மணி நேரம் வரைக்கும் எடுத்துக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா வீடியோஸ்க்கும் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நானும் இது வரைக்கும் எல்லா வீடியோஸும் மேக் பண்ணிட்டு தான் இருக்கேன். பெருசாக எனக்கு ஆன மாதிரி தெரியல. உங்களில் எத்தனை பேருக்கு ரொம்பலாம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பட் எனக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ இல்லை. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட எனக்கு ஆறது கிடையாது. ஏன்னா அடிஷ்னல் ரிவ்யூ போகலை என்னுடைய இது வந்து எந்த வீடியோஸும். ஸோ உங்களுடைய தாட்ஸ் ஒப்பீனியன்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் லைக் சில கண்டென்ட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கு உகந்ததாக இல்லாமல் இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா ரிவ்யூ போய் அதிலேருந்து ஏதாவது ஒரு பேட் ரிசல்ட் வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்கலாம். மற்றபடி பெரிய இஷ்யூ இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி பர்டிகுலராக அப்டேட் வந்து வந்திருக்கு. அது போக நம்ம மற்ற விஷயங்கள்லாம் செக் பண்ணோம்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துக்குள்ளே எடுக்கும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்டிமேட் ஆகுது. சம் கேசஸில் வேணால் கொஞ்சம் டைம் வந்து எடுக்கலாம், அடிஷ்னல் ரிவ்யூக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதனால்னு கேட்டிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அட்வர்டைசர்ஸ்க்கு அது ஒர்த்தியாக அமையணும் அப்படிங்கிறக்காக இந்த சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் கிரியேட்டர்ஸ்க்கும் ஏர்னிங்ஸில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத அளவுக்கு இந்த அப்டேட் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அடிஷ்னல் ரிவ்யூ போனாலும் உங்களுடைய கண்டென்ட் பக்காவாக இருக்குது, லைக் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கு ஷூட் ஆகிற மாதிரி தான் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ரிவ்யூ வந்து க்ரீன் சிம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. பட் இது ரிலேட்டட் டீட்டெயில் கொடுக்கணும்னு நினச்சேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஷோ பண்ணிச்சு. எனக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை. ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஆல் செக்ஸ் கம்ப்ளீட்டட் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ எந்த இஷ்யூவும் இல்லை. இது ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் இஷ்யூ இருக்கா, என்ன மாதிரி இஷ்யூ ஃபேஸ் பண்ணீங்க, அந்த மாதிரி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ இதுக்காக மேக் பண்ணேன். வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக வந்து நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.